வேல்மாறல் 8. தலத்தில் உலகன தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஆதியில் மனிதனுக்கு பசியும் தாகமும் இல்லாமல் இருந்தது என்று உபனிஷத்துக்கள் சொல்கின்றன. பசியும் தாகமும் இல்லாத காலத்தில் மனிதர்களுக்கு தேடல் என்பதும் இல்லாமல் இருந்தது. அதனால் வாழ்க்கை இன்ப துன்பம் இல்லாத சமநிலையில் சுவையில்லாத ஒரு மரத்து போன நிலையில் இருந்தனர். அதன் பின்னர் பசி தாகம் ஆகிய இரண்டையும் ஓரறிவு உள்ள தாவரம் முதல் ஐந்தறிவு உள்ள மனிதர்கள் வரையில் அனைவருக்கும் இறைவன் உண்டாக்கினான். அதன் பின்னர் தேடல் உண்டானது. அது போக போக பெரும் தேடலாகி விட்டது. மூன்று வேளை உணவுக்காக 5 நட்சத்திர ஓட்டல் வரை உணவு தேடல் என்பது இன்று உல்லாச தேடலாகிவிட்டது. உடல் தேவையை தாண்டி உடல் நலத்தை கெடுக்கும் போதைப் பொருட்களையும் மனிதர்கள் தேடத் தொடங்கிவிட்டார்கள். அத்தகைய தவறான தேடல்களை முருக பக்தர்கள் எக்காலத்திலும் நாடமாட்டார்கள். அதனால் முருகப்பெருமான் தனது பக்தர்களை பசி துன்பத்தில் வாடவிட மாட்டான். அவனது மலர் போன்ற கரத்தால் வரத்தை பெற்றவர்கள் பசிக்கு உணவை தந்து அவர்கள் பட்டினியில் வாடாமல் பாசத்துடன் காப்பான். அருள் விருத்தம் பொருள் விருத்தம் தந்து இருள் துன்பம் அடியார்களை அண்டாமல் காக்கும் நாயகனாக உள்ள திருத்தணி முருகன் திருப்பாதங்களை கண்டு வணங்குங்கள். திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோ.